அத்தியாயம்-12. கேரவன். பெண் கலைஞர்களும் நடிகைகளும் தங்களின் உடையை மாற்றிக்கொண்டு அலங்காரம் செய்ய என வைத்திருக்கும் ஒரு வேன் போன்ற இடம்தான் கேரவன். அதில் ஐரா தன் உடையை மாற்றிவிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று அங்கிருந்த பிரஷால் தன் முகத்தில் பவுடர் அடித்துக் கொண்டு நின்றாள். அவள் மட்டுமல்ல, அவளை போல் பலர் இருந்தனர். ஐரா, நாளைக்கு என்னோட பேபிக்கு பர்த்டே, வீட்டில் செலிப்ரேட் பண்ண ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், நீ அவசியம் வரணும் என்றாள் ஒரு பெண், உடன் பணிபுரிபவள். ம் என தலையசைத்து புன்னகைத்தாலே தவிர எதுவும் சொல்லவில்லை. நீ எப்ப எங்களுக்கு ட்ரீட் கொடுக்க போற ஐரா? மூணு வருஷம் ஆச்சில்ல உனக்கு கல்யாணமாகி என்றாள் வேறு ஒரு பெண். மூணு வருஷமா? பத்து வருஷம் ஆச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன் என ஐராவின் மனம் நோக வேண்டும் என்பதற்காகவே ஒரு பெண் அவளை கேலி செய்து சிரித்தாள். ஓ, நீ ரெண்டாவதா பண்ணாலே அதை சொல்றியா? நான் கூட ஃபர்ஸ்ட் பண்ணதுன்னு நினைச்சிட்டேன். அம்மா, ஏன் இன்னும் குழந்தை பெத்துக்கல? உனக்கு எதுவும் பிரச்சனையா? தப்பா எடுத்துக்காத. ஆல்ரெடி உனக்கு நடந்த மேரேஜ்லையும் உனக்கு குழந்தை இல்லை, இப்பையும் இல்லையா? அதான் கேட்டேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கிறாரு, நீ போய் அவரை பாரேன், கைராசியானவங்க என சொல்லி கண் சிமிட்டி வேதனையில் முகம் சுருங்கிய ஐராவை பார்த்து சிரித்து கொண்டே நின்றாள் அந்த பெண். அவள்தான் அகல்யா. ஐராவை போல் அவளும் தொகுப்பாளினிதான். ஆனால் பயிற்சி நிலையில் இருக்கும் அவளுக்கு ஐராவின் மீது பொறாமை எப்பொழுதும் உண்டு. அவளை கீழ் இறக்கிவிட்டு தான் அந்த இடத்தை அடைய வேண்டும் என்று அவ்வப்பொழுது ஐராவின் மனம் நோக பேசி மட்டம் தட்டுவாள். Ahalya, stop this nonsense. உனக்கு ஐராவோட பர்சனல் விஷயத்துல தலையிட யாரும் பர்மிஷன் கொடுக்கல, போய் இங்கிருந்து என துரத்தி விட்டாள் மாதவி. அவளை முறைத்தபடியே வெளியே சென்றாள் அகல்யா. நீ எதுவும் பேசாம இப்படி அடுத்தவங்க பேசுறதுக்கு காது கொடுத்தேன்னா எல்லாரும் சேர்ந்து உன்னோட காதை பஞ்சராக்கிடுவாங்க. என்ன ஐரா இது என்று அவள் கேட்க, அவ அப்படி பேசலனாதான் அதிசயம். நமக்கு தெரியாதா அவளை பத்தி? விடு. அதுவும் சரிதான். ஆமா, நேத்து கமல் கிட்ட பேசினியா? அவனும் உன்ன மாதிரியே ஹாப்பி தான். ம் சொல்லேன் என ஐராவின் உடையை சரி செய்தபடி கேட்க, ஐரா ஒரு மருத்துவமனையின் கார்டை காட்டினாள். என்னடி இது? டாக்டர் பானுமதி அவங்கள பார்க்க சொல்லியிருக்கிறான் என்று சொல்ல கோபம் வந்தது மாதவிக்கு. லூசாடி நீ, அவன்தான் சொல்றானா உனக்கு எங்க போச்சு புத்தி? லைஃப்ங்கிறது ஒரு படிக்கட்டு மாதிரி, ஒரு ஒரு ஸ்டெப்ஸையும் நாம எடுத்து வச்சாதான் உயரத்திற்கு போக முடியும். அதே இடத்துலயே நின்னா எப்படி? நீயும் அவனும் மட்டும் இருக்கிற உங்கள் லைஃப்ல அடுத்த ஸ்டாப் எதுன்னு என்ன கேட்டா குழந்தைதான்னு சொல்லுவேன். அதுதான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். எவ்வளோ நாளைக்கு தான் ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறது? சண்டை தான் வரும். அதுக்காகவே முதல் குழந்தையை சீக்கிரம் பெற்றுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அடுத்தது அடுத்து அப்புறம் பார்த்துக்கலாம்னு பிளான் போட்டு வாழ்ற உலகம் இது.
நீ என்னடானா இப்படி இருக்கிற? எத்தனை பேருக்கு குழந்தை கிடைக்காம கியூல நிக்கிறாங்கன்னு தெரியுமா? நீ என்னடானா கிடைச்ச ரெண்டு குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டு இப்ப மூணாவது குழந்தையும் அபார்ஷன் பண்ண போறேன்னு சொல்ற, அறிவு இருக்கா உனக்கு என்று திட்டி தீர்த்தாள் மாதவி. நான் என்ன பண்ண மாது, இப்போதைக்கு குழந்தை பெத்துக்கிட்டா லைஃபை என்ஜாய் பண்ண முடியாதுன்னு சொல்றான். இன்னமும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லும்போது நான் என்ன பண்ண முடியும்? அவனுக்கு சரின்னு சொல்லித்தான் ஆகணும் என்றாள் கவலையாக. அவளுக்கு குழந்தையை கலைப்பதில் ஈடுபாடு இல்லை. ஆனால் கமலுக்கு குழந்தை என்று வந்துவிட்டால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தையை வளர்க்க, படிக்க வைக்க, உணவு, உடை என செலவுகள் அதிகம். அதற்கு வருமானம் வேண்டும். குழந்தை பெற்றுக்கொண்டால் ஐராவதி டிவியில் தெரிய மாட்டாள். திரை மறைவுக்கு பின் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சம்பளம் குறைவு. அப்போ அவன் தானே உழைக்க வேண்டும். வேலைக்கு செல்வதா வியர்க்குமே என்றுதான் குழந்தை இப்பொழுது வேண்டாம், ஐந்து ஆண்டுகள் போகட்டும் என்று சாக்கு போக்கு சொல்லி தள்ளி போட்டுக்கொண்டு இதுவரை இரண்டை கலைக்கச் செய்துவிட்டான். அதுவரை சரி என்றவளுக்கு இப்பொழுது அவன் கூறுவதில் உடன்பாடு இல்லை. என்ன பண்ண போற மாதவி? பெத்துக்கலாம்னு முடிவே பண்ணிட்டேன் என புன்னகைத்தாள் ஐரா. குட். அவங்கிட்ட இதை பத்தி பேசி எப்ப புரிய வைக்க போற? அவன் புரிஞ்சுப்பான்னு எனக்கு தோணல. சோ நாள் அதிகமாகிடுச்சு, பெத்துத்தான் ஆகணும்னு சொல்லிடலாம் என்று சொல்ல, ம் குட். எல்லா முடிவுகளையும் ஹஸ்பண்டே எடுக்கட்டும், பட் சில முடிவு நாம தான் உறுதியா இருக்கணும். ஐரா ஸ்ட்ராங்கா இரு, அது போதும், வா என அழைத்து கொண்டு செல்ல அங்கு நிதிஷ் தன் கழுகு கண்களால் ஐராவை கொத்திக் கொண்டிருந்தான். அதை ஐரா அறியவில்லை. இப்பொழுதெல்லாம் நிதிஷின் பார்வை தன்மேல் வரமுறை இன்றி வருடுவதைப் போல உணர்ந்தாள் ஐரா. ஷூட்டிங் சமயத்தில் அதை சரி செய்கிறேன், இதை சரி செய்கிறேன் என்ற பெயரில் அவளை உரசுவது, உடைகளை அட்ஜஸ்ட் செய்ய வருவதும், முகத்தில் கை வைத்து ஒப்பனைகளை சரி செய்வதும் நிதிஷின் பழக்கமாகி போனது. சில நேரங்களில் அவனின் கரம் அத்துமீறி தன் உடலை தீண்டுவது போல் தோன்ற ஐராவிற்கு கோபமாக வந்தது. அவனை கண்டித்து இதுபோல் என்னிடம் நடந்து கொள்ளாதே என எச்சரித்துவிட்டு தன் கேரவனுக்குள் சென்றாள் ஐரா. கமலுடன் பழகியதிலிருந்து நிதிஷ்க்கு தைரியம் கூடிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். கமலை நண்பனாக்கி கொண்டு அவளின் வீடு வரை செல்லும் அளவுக்கு நெருங்கி பழகினான் நிதிஷ். அவனின் நோக்கம் அறியாத கமலும் அவனை முழுமையாக நம்ப அவதிப்பட்டதோ ஐராதான். வீட்டிலும் அவனின் குரூர பார்வை, வேலை செய்யும் இடத்திலும் அதே பார்வை பார்க்கும் அவனை தாண்டி கமலிடம் பேசுவது என்பது முடியாதது போல் இருந்தது. கமல், எதுக்கு நிதிஷ வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வர்ற? எங்க வச்சு பாக்குறியோ அங்கேயே வச்சு பேசி அவனை அனுப்ப வேண்டியது தானே. அடுத்து வீட்டுக்கெல்லாம் உன் பேரை சொல்லிட்டு வர சொல்லாத, இதுவே கடைசியாக இருக்கட்டும் என்றாள் கோபமாக.
கமல் வீட்டில் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அவ்வப்பொழுது நடு ஹாலில் அமர்ந்து கமலுக்காக காத்திருப்பதாகச் சொல்லி அவளை நோட்டமிடும்போது யாருக்குத்தான் கோபம் வராது. அவரு என்னோட நண்பன் ரதி. தோஸ்த், இங்க பாரு, இங்க சேனல்ல நடக்க போற டான்ஸ் ப்ரோக்ராம்ல ஒரு ஜோடிக்கு நான் தான் சொல்லித்தர போறேன். அந்த ஜோடி மட்டும் நல்லா ஆடி கப்ப அடிச்சிட்டாங்கன்னா என்னோட பேர் வேற லெவல்ல ரீச் ஆகும். பெஸ்ட் கொரியோகிராஃபர் அவார்டு, சைமா அவார்டுன்னு அவார்டு மேல் அவார்டா வந்து குவிய போகுது பாரு என்றான். நான் என்ன பேசுறேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற என்றாள் எரிச்சலாக. ம், அந்த சான்ஸ் எனக்கு அவரால் தான் வந்தது, அதுக்காகவாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க ஏன் என்று சொல்ல அவனை முறைத்தாள் ஐரா. சரி, நான் அவரை இனி வர வேண்டாம்னு சொல்லிடுறேன், ஓகேவா? ம் சரி, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும் என கையில் வைத்திருந்த கண்ணாடி டம்ளரின் உள்ளே இருந்த நீரை விரலால் எடுத்து அவள் முகத்தில் சுண்ட சிரித்தாள் ஐரா. இப்பதான் நீ ரதி, என்னோட ரதி மாதிரி இருக்கிற ம் என அவளின் இதழ் அணைத்து கொள்ள அடுத்த நிலையை அடையும் முன்பு ம் நான் சொன்ன டாக்டரை பாத்தியா என கேட்க, இல்ல கமல், நாளைக்கு நான் போறேனே என்றவளை விடுத்து விலகி நின்றாள். ஏ போல, ரொம்ப நாள் ஆச்சுன்னா கலைக்க முடியாது ஐரா, அது தெரியாத லூசா நீ, இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்த என்றான் கோபமாக. அது வந்து கமல், எனக்கு இதை கலைக்கிறதுல விருப்பம் இல்லை. நாம ஏன் இதை பெத்துக்கிட்டு அடுத்த குழந்தையை நீ சொன்ன மாதிரி அஞ்சு வருஷம் கழிச்சு பெத்துக்கலாமே என்றவளின் அருகில் இருந்த சோஃபாவை ஓங்கி மிதிக்க அது சுவரின் முட்டி நின்றது. உனக்கு என்னோட சந்தோஷம் பெருசா தெரியல, உன்னோட விருப்பம்தான் முக்கியமா போச்சு இல்ல? ச்சே, ஒரு குழந்தையையே வளர்க்கறது கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இதுல அடுத்தடுத்து குழந்தையாம், மூஞ்சியப்பாரு. உன்னை மாதிரி ஒரு கழிச்சடியை இந்த பூமிக்கு கொண்டு வர்றதுல அவ்வளோ அவசரம். இதுல வேற யாரோட காசுலையும் நம்ம வாழக்கூடாது, நம்ம சம்பாத்தியம் போதும்னு வெட்டி டயலாக்கு வேற. சி, இத பாரு, நாளைக்கு நானே உன்னை வந்து அந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன், ரெடியா இரு என்று சொல்லி அவன் சென்று விட்டாலும் அவன் பேசிய வார்த்தைகள் மனதை ஆழமாக கீறியது. அவன் சொன்னது நடக்கக்கூடாது, இந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும். எப்படி என்றவளுக்கு ஷூட்டிங் செல்ல பிடிக்கவில்லை. எனவே கமலிடம் சொல்லாமல் ஷூட்டிங்கிற்கும் போகாமல் பீச்சில் சென்று அமர்ந்து கொண்டாள். பாவம், அவளை காணாமல் வெகு நேரம் கமல் தேட வேண்டியிருந்தது. இரவு பதினோரு மணி. கமல் ஐராவை தேடி தேடி அலுத்து போய் வீட்டிற்கு வர வீடு திறந்திருந்தது. கமல் நிதானமாக உள்ளே சென்று அமர ஐரா புன்னகையுடன் வந்தாள். இதுபோல் நடப்பது ஒன்றும் புதிதல்ல. கமல் ஐராவுடன் சண்டை போட்டான் என்றால் இப்படித்தான் எங்காவது சென்றுவிட்டு லேட் நைட்டில் வீடு வந்து சேர்ந்து விடுவாள். கமலுக்கு இது பழக்கமாகி போன ஒன்று.